மினி வீடர் நார்மலாக வந்து வீட்டில் தோட்டம் வச்சுருக்கவங்க தோட்டக்கலையில் பயங்கரமான மிஷினுங்க இது. சிம்பிளான மிஷினு, ஒரு அறுபத்தெட்டு சிசி பெட்ரோல் பவர் வீடர் சிம்பிளாக வந்து எடுத்து ஓட்டிக்கலாம். ஒரு பதினாறு பிளேடு, ஒரு அடிக்கு கூட களை எடுத்துக்கக்கூடிய ஒரு சூப்பரான மிஷின். இதுக்கு ஆஃபர் போயிட்டுருக்கு. இன்றைக்கி நம்மக்கிட்ட எல்லா விதமான பவர் வீடர்ஸ் இருக்குது. ஸோ பவர் வீடரோட மட்டும் இல்லாமல் பவர் வீடர் அட்டாச்மெண்ட்ஸ் நிறைய வச்சுருக்கோம். ஸ்பைரல் கேஜ் வீல், இந்த கேஜ் வீலு இந்த வீலெல்லாம் போட்டு நான் உங்களுக்கு ஓட்டி காமிச்சிருப்பேன், நிறைய வீடியோஸ் கொடுத்துருப்போம் நம்ம. நான் வந்து வட்டப்பாத்தி எடுக்கணும், தென்னை மரத்தை சுற்றி வட்டப்பாத்தி எடுக்கணும், எனக்கு பேக் ரோட்டரி பவர் வீடர் தான் வேணும்னு கேட்குறவங்களுக்கு உங்களுக்காகவே உருவாக்கப்பட்ட மிஷின் தான் ஜூபிட்டர் சிக்ஸ் டுவெண்ட்டி இசட். இந்த ப்ளூ இந்த மிஷின் எங்கேயும் நீங்கள் பார்க்க முடியாது. இந்த model three sixty degree rotate ஆகக்கூடியது. So இதெல்லாம் தான் எங்களுடைய பெரிய சிறப்பம்சம். ஸோ வந்து பார்த்திங்கன்னா இப்படி திருப்பிக்கலாம், சுற்றுது இல்லைங்களா? இதுக்கு வந்து மாஸ் வால்யூம் பண்ணணும். நாங்கள் வந்து மாதத்துக்கு பார்த்திங்கன்னா ஒரு ஆயிரம் வீடர் பண்ணுறதுனால தான் எங்களால் அந்த வந்து அந்த பிரிண்டிங் வந்து கொடுக்க முடியுது. எல்லா நிறுவனங்களும் இப்போ ஸ்டிக்கர் வாங்கி விற்கிற கம்பெனி அவங்களால பண்ண முடியாது. கண்டிப்பாக அவங்க பத்து மிஷின் இருபது மிஷின் விற்பாங்க, அதுக்கு யாருமே அவங்களால பண்ண முடியாது. நம்ம கம்பெனி தான் ஸ்டார்டிங்கில் மில்கிங் மிஷினில் ஒரு மேனுவல் மில்கிங் மிஷின் ஆரம்பித்து இன்றைக்கி இந்த அளவுக்கு வந்து டெவலப் பண்ணி இன்றைக்கி வந்து ஒரு மாதத்துக்கு ஒரு நூறு இரநூறு மிஷினுக்கு மேலேயே கொடுக்கக்கூடிய லெவலுக்கு நம்ம வளர்ந்துருக்குறோம். இது காரணம் முழுக்க முழுக்க ஃபார்மர்ஸ் தான். இருந்தால் குவாலிட்டியாக பொருள் இருக்கும், இல்லைன்னா வீசநகரோவில் இருக்காது. ரெண்டே ஆப்ஷன் தான் நம்மளை பொறுத்த வரைக்கும். பத்து மிஷின் விற்றாலும் நச்சுன்னு விற்கணும், அவ்வளோதான். கரெக்டான மிஷினை கொடுக்கணும். ஸோ கஸ்டமர் பொறுத்தவரைக்கும் நீங்கள் என்ன நினைக்கணும்னா, யாருக்கிட்ட அதிகமான பிரான்ச்சஸ் அண்ட் அதிகமான சர்வீஸ் நெட்வொர்க் வச்சுருக்காங்கங்கிறது ரொம்ப கவனமாக பாருங்கள். சர்வீஸ் அதிகமாக கொடுக்குறாங்க அப்படின்னா அவங்க கொஞ்சம் ரொம்ப வருஷமாக இருக்கிற கம்பெனி அப்படிங்கிறத நீங்கள் ஈஸியாக புரிஞ்சுக்கலாம். அதுமாதிரி நம்ம ஒரு ஸ்லாபு வச்சுருக்கோம். இந்த ரேட்டுக்கு மேலே நீ கஸ்டமருக்கு கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி நாங்கள் டீலருக்கே கண்டிஷன் போட்டுருவோம். அந்தளவுக்கு நம்ம வந்து பிஸ்னஸில் ரெடி பண்ணி கொண்டு வந்திருக்கோம். முக்கியமான விஷயம் என்னென்னா farmer satisfaction. So welcome to Vsan Agro. So நம்ம வீசன் அக்ரோடைய வாடிக்கையாளர் எல்லாருக்குமே வணக்கம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் Vsan Agro என்னெல்லாம் பண்ணுது சார், நாங்கள் மில்கிங் மிஷின் வாங்கியிருக்கோம், சாஃப் கட்டர் தனியாக வாங்கியிருக்கோம், பவர் வீடர் வாங்கியிருக்கோம், இன்னும் நீங்கள் என்னெல்லாம் பண்ணுறீங்க அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. கம்ப்ளீட்டாக எங்கிட்ட என்னென்ன மிஷினரிலாம் இருக்குது, நம்ம Chennai மாநகரம் யூனிட்லேருந்து பேசிகிட்டு இருக்கேன். ஸோ மாநகரத்தில் நான் எம்மா என்னெல்லாம் நம்ம ஷோரூமில் வச்சுருக்கோங்கிறத இன்றைக்கி காட்ட போகிறோம். ப்ளஸ் அசம்பிளி லைன் என்ன ரா மெட்டீரியல் சில ஐட்டங்களை நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். ஸோ இன்றைக்கி வந்து ஸ்டார்டிங் வந்து நம்முடைய இந்த வீட்டர் எடுத்துக்கலாம். மினி வீடர் நார்மலாக வந்து வீட்டில் தோட்டம் வச்சுருக்கோங்க, தோட்டக்கலையில் பயங்கரமான மிஷினுங்க இது. சிம்பிளான மிஷினு, ஒரு அறுபத்தெட்டு சிசி பெட்ரோல் பவர் வீடர் சிம்பிளாக வந்து எடுத்து ஓட்டிக்கலாம். ஒரு பதினாறு பிளேடு, ஒரு அடிக்கு கூட களை எடுத்துக்கக்கூடிய ஒரு சூப்பரான மிஷின். இதுக்கு ஆஃபர் போயிட்டுருக்கு. இன்றைக்கி கோடைக்கால ஆஃபராக இப்போ நீங்கள் வீடியோ பார்க்குறவங்களுக்கு பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு இந்த மிஷினை வந்து எடுத்துக்கலாம். இது மற்ற மார்க்கெட்டில் இருபத்தி நாலாயிரரூவா கொடுப்பாங்க, நம்மக்கிட்ட ஆறாயிரரூவா தள்ளுபடி, எட்டு பதினெட்டாயிரரூவாய்க்கு டேரெக்டாக வாங்கிக்கலாம். ஏன்னா எங்கள்கிட்ட வாங்கி விற்கிறவங்க நாலாயிரரூவா மார்ஜின் வச்சு தான் விற்பாங்க. ஸோ டேரெக்டாக நீங்கள் வந்து கஸ்டமரை எங்கிட்ட வந்து வாங்கிக்கிறனால உங்களுக்கு அந்த விலைக்கு கிடைக்கும்.
ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட எல்லா விதமான பவர் வீடர்ஸ் இருக்குது. ஸோ பவர் வீடரோட மட்டும் இல்லாமல் பவர் வீடர் அட்டாச்மெண்ட்ஸ் நிறைய வச்சுருக்கோம். ஸ்பைரல் கேஜ் வீல், இந்த கேஜ் வீலு இந்த வீலெல்லாம் போட்டு நான் உங்களுக்கு ஓட்டி காமிச்சிருப்பேன், நிறைய வீடியோஸ் கொடுத்துருப்போம் நம்ம. அப்புறம் cream separators, sugar cane juicer machine, then வந்து பார்த்திங்கன்னா யுரேனஸ் ஜி டுவெண்ட்டி த்ரீ அப்படிங்கிற சூப்பரான ஒரு பவர் வீடர். ஸோ எல்லா பவர் வீடர்லேயுமே நம்மளுடைய சிறப்பம்சம் என்னென்னா நம்மளுடைய பிராண்ட் இருக்கும். ஏன்னா நிறைய இன்றைக்கி power weeder companies, trading companies நிறைய வந்துட்டாங்க. ஆனால் இத்தனை பொருளையும் நாங்கள் மேனுஃபேக்சரிங் மட்டும்தான் பண்ணிகிட்ருக்கோம். யாராலையும் செய்ய முடியாத விஷயம். ஏன்னா இந்த அளவுக்கு நாங்கள் ஒரு செட்டப் இருக்கிறனால தான் எங்களால் பண்ண முடியுது. நிறைய கம்பெனிஸ் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஈஸியாக வந்து இந்த ட்ரேடிங் அப்படிங்கிற விஷயத்தை வந்து ஈஸியாக கையில் எடுக்க முடியும். என்ன காரணம்னா எல்லாத்தையும் வாங்கி அப்படியே மாற்றி விட்றது அப்படிங்கிறது ரொம்ப ஈஸி தான். ஆனால் ஒரு மேனுஃபேக்சர் பண்ணி கஸ்டமரை அணுகி நம்ம பிராண்ட் நேமில் அதை சக்ஸஸாக பண்ணி கொண்டு வர்றதுக்கு நாங்கள் எடுத்துக்கிட்ட டைம் பத்து வருஷம். ஸோ இது மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு டைம் லைன் இருக்கும், எடுத்துப்பாங்க. ஆனால் நேற்று நேரம் வந்தவங்களாம் டக்குன்னு போட்டுட்டு அப்படியே நான் தயாரிக்கிறேன் அப்படின்னு ஸ்டிக்கரை ஒட்டி இன்றைக்கி ஏகப்பட்ட போலி பவர் வீடர் கம்பெனிஸ் நிறைய வந்து பால் கறவை எந்த இடத்துலையும் சரி, மற்ற மிஷினரிலையும் சரி மேனுஃபேக்சர் பண்ணுறேன்னு வாங்கி விற்கிற கம்பெனிஸ்லாம் இன்றைக்கி போட்டுட்ருக்காங்க. ஸோ கஸ்டமர் பொறுத்தவரை நீங்கள் என்ன நினைக்கணும்னா யாருக்கிட்ட அதிகமான பிரான்ச்சஸ் அண்ட் அதிகமான சர்வீஸ் நெட்வொர்க் வச்சுருக்காங்கங்கிறது ரொம்ப கவனமாக பாருங்கள். சர்வீஸ் அதிகமாக கொடுக்குறாங்க அப்படின்னா அவங்க கொஞ்சம் ரொம்ப வருஷமாக இருக்கிற கம்பெனி அப்படிங்கிறத நீங்கள் ஈஸியாக புரிஞ்சுக்கலாம். இப்போ நாங்கள் வந்து எங்களுடைய பத்து வருஷம் உழைப்பு தான் இன்றைக்கி இங்கே இவ்வளோ மிஷின்ஸ் நிற்கிது. ஸோ உடனே வந்து எங்களால் இத்தனை மிஷினை இங்கே நிறுத்த முடியாது. ஸோ அதுக்கு நம்ம பேக்ரவுண்டில் நிறைய ஒர்க் பண்ணியிருக்கோம். ஸோ இதனுடைய விளைவு தான் இது. ஸோ ஒவ்வொன்றையும் நம்ம நிறைய ரிசர்ச் பண்ணி ஒவ்வொன்றா ஆரம்பித்து ரிலீஸ் பண்ணது தான் இது. அது பார்த்தீங்க யுரேனஸ் ஒன் செவன்ட்டி பி சிம்பிளான மாடல் முப்பத்தஞ்சாயிரரூவா ஆஃபர் ப்ரைஸில் கொடுக்குறோம். அது யுரேனஸ் ஜி டுவெண்ட்டி த்ரீ முப்பத்தி எட்டாயிரரூவா ஆஃபர் ப்ரைஸில் கொடுக்குறோம். ஏழு ஹெச்பி பெட்ரோலு, ஏழு ஏழரை ஹெச்பின்னு சொல்லுவோம். ஏழரை ஹெச்பி மற்ற க கம்பெனிஸ் எல்லாம் ஏழு ஹெச்பிம்பாங்க, நம்மளது ஏழரை ஹெச்பி. ஸோ மேக்லீவ் செவன் பி, இதில் வந்து பார்த்திங்கன்னா லைட்டு மாடல், லைட் செட்டிங்கோடு இருக்கும். இது ஒரு மாடலு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா யுரேனஸ் சூப்பர் பவர், இந்த மாடல் வந்து ஏழு ஹெச்பி டீசல் ஆப்ரேட் ஆகக்கூடிய வீடரு. எனக்கு வந்து சென்டர் ரோட்டரியாக இருக்குது சார், எனக்கு இது பேக் ரோட்டரி பவர் வீடர் வேணும், நான் வந்து வட்டப்பாத்தி எடுக்கணும், தென்னை மரத்தை சுற்றி வட்டப்பாத்தி எடுக்கணும், எனக்கு பேக் ரோட்டரி பவர் வீடர் தான் வேணும்னு கேட்குறவங்களுக்கு உங்களுக்காகவே உருவாக்கப்பட்ட மிஷின் தான் ஜூபிட்டர் சிக்ஸ் டுவெண்ட்டி இசட். இந்த ப்ளூ இந்த மிஷின் எங்கேயும் நீங்கள் பார்க்க முடியாது. இந்த model three sixty degree rotate ஆகக்கூடியது. So இதெல்லாம் தான் எங்களுடைய பெரிய சிறப்பம்சம். ஸோ வந்து பார்த்திங்கன்னா இப்படி திருப்பிக்கலாம், சுற்றுது இல்லைங்களா? ஸோ இது இந்த மிஷின் வந்து ரொம்ப ஈஸியான மிஷினு, எப்படி வேணாலும் வச்சு இது பண்ணிக்கலாம். கரும்பு வச்சுருக்கக்கூடிய விவசாயிகள் அதிகமாக வாங்கக்கூடிய மிஷின் இந்த மிஷின் தான். எங்கள் இது சேனலை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும், Vsan Agro போய் பாருங்கள், கரும்பு விவசாயிகள் போட்ட வீடியோஸே நான் உங்களுக்கு போட்டிருக்கேன். நான் எவ்ரி ஃபார்மர் நம்மகிட்ட மிஷின் வாங்கிட்டு போகிறவங்களாம் எங்கள் கம்பெனியில் ஒருத்தராக தான் ஆக்ட் பண்ணுறாங்க. அவங்களும் போனோடனே எங்களுக்கு ஒரு வீடியோ எடுத்து கொடுக்குறாங்க. சார் இங்கே பாருங்கள், உங்கள் மிஷின் சூப்பராக ஓடுது, இந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கோம், இந்த அட்டாச்மெண்ட் போட்டோம், இந்த மாதிரிலாம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக எங்களுக்கு வீடியோஸ் கொடுக்குறாங்க. நாங்கள் இதெல்லாத்தையும் அட்டாச் பண்ணிட்டு தான் இருக்கிறோம். ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அவங்களும் ஃபார்மர்ஸ் பார்த்துட்டு ஹாப்பி ஆகுறாங்க. இதுதான் எங்களுக்கு வேணும். இதெல்லாம் ஒரு ஃபேமிலியாக ஜாலியாக எல்லாருமே பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா blue bull nine H P power weeder, ஒம்பது ஹெச்பியில் ஆப்ரேட் ஆகக்கூடிய ஒரு பவர் வீடர். இதுலேயும் எங்களுடைய பிராண்ட் நேம் பிரிண்டிங் இருக்கும். ஸோ எதுவாக இருந்தாலும் மிஷினில் எங்கள் பிராண்டு பிரிண்டிங் இருக்கணுங்க. பிரிண்டிங்னா என்ன சொல்கிறது, கேஸ்டிங்கில் அப்படியே வரணும். அது ஸ்டிக்கர் ஓட்டுறது இல்லை, ஸ்டிக்கர் எந்த கம்பெனி வேணாலும் ஓட்டலாம், பிரிண்டிங் பண்ணணும். இதுக்கு வந்து மாஸ் வால்யூம் பண்ணணும். நாங்கள் வந்து மாதத்துக்கு இப்போ பார்த்திங்கன்னா ஒரு ஆயிரம் வீடர் பண்ணுறதுனால தான் எங்களால் அந்த வந்து அந்த பிரிண்டிங் வந்து கொடுக்க முடியுது. எல்லா நிறுவனங்களும் இப்போ ஸ்டிக்கர் வாங்கி விற்கிற கம்பெனி அவங்களால பண்ண முடியாது. கண்டிப்பாக அவங்க பத்து மிஷின் இருபது மிஷின் விற்பாங்க, அதுக்கு யாருமே அவங்களால பண்ண முடியாது. சொந்த டிசைனிங் இருக்காது. எங்கள்கிட்ட சொந்த கேட் டிசைனர்ஸ் இருக்காங்க, டிசைனிங் டீம் இருக்குது, இந்த ஒர்க்கு பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் கேஸ்டிங் பண்ணுறோம். எல்லாமே கேஸ்டிங் பண்ணி எடுத்து அசம்பிள் பண்ணி வர்ற மிஷின் தான். நிறைய பேர் சொல்கிறாங்க பவர் வீடுனா சைனா தான், ஏன் சைனா தாண்டி நம்மளால் இங்கே பண்ணவே முடியாதா அப்படி நாங்கள் சேலஞ்சாக பண்ணிகிட்ருக்கோம். இது யாருக்குமே தெரியாது, யாருக்கும் நாங்கள் வந்து இதுவும் பண்ணலை. ஆனால் எங்களுடைய ஃபேக்ட்ரி, எங்களுடைய செட்டப்பு, எங்களுடைய டெக்னாலஜி, எங்களோட இதுக்கு நாங்கள் சொந்தமாக பண்ணிகிட்ருக்கோம். இது வந்து கூடிய விரைவில் இன்னும் பாருங்கள், இன்னொரு நாலஞ்சு ஆறு மாதத்தில் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் முயற்சி பண்ணிகிட்ருக்கோம். எங்களுடைய சீக்ரெட்ஸ் நிறைய இருக்கிறதுனால தான் எங்களால் அந்த ஃபேக்ட்ரி வீடியோஸ் டெப்த்தாக போட முடியல. முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் சீக்கிரமே போடுவோம். அதை நீங்கள் பார்க்கும்போது தான் உங்களுக்கு தெரியும், ஓகே நம்ம வந்து கரெக்டு தான் இவங்க சொல்கிறது அப்படிங்கிறத நீங்கள் அப்போ தான் புரிஞ்சுப்பீங்க. ஏன்னா நிறைய பேருக்கு அந்த விஷயம் புரிய மாட்டேது. இது எதுவுமே பண்ண முடியாதா என்ன இந்தியானால, எல்லாத்துக்கும் போயிட்டு நான் டிபெண்ட் பண்ணி தான் இருக்கணுமான்றது எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. ஸோ இதில் சொல்கிற மாதிரி என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், ஏன் கை கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில்ங்கிற மாதிரி எல்லாத்தையும் நம்மளால் பண்ண முடியும். இன்றைக்கி எல்லாத்தையுமே நாங்கள் வந்து அதை தான் மெயினாக வந்து பண்ணிகிட்ருக்கோம் ஒழிஞ்சு மற்றவங்களுக்கு தான் போயிட்டு இது பண்ணி டிபெண்ட் பண்ணி எடுக்கணும்னு இல்லை. சில விஷயங்களை டிபெண்ட் பண்ணியிருக்கோம், இன்ஜின் விஷயம், சில சின்ன சின்ன பார்ட்ஸ் விஷயங்கள், நுணுக்கமான விஷயங்கள். ஒரு டெக்னாலஜி உள்ளே கொண்டு வரணும் அப்படின்னா டெக்னாலஜி கூட நம்ம டைப் பண்ணுறோம். ஜெர்மனி கூடயோ இல்லை ஒரு ஜப்பனீஸ் கூடயோ டைப் பண்ணி அவங்களோட டெக்னாலஜி இம்ப்ளிமெண்டேஷன் எடுக்கிறோம். ஆனால் முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி பாருங்கள், எல்லா கம்பெனியோடைய ஃபேக்ட்ரிஸும் இந்தியாவில் தான் ரன் ஆகுது. அவங்கள்ட்ட டெக்னாலஜி இருந்து என்ன பண்ணுறாங்க, கொண்டு வந்து இந்தியாவில் கொடுத்து நீங்கள் இதை ரெடி பண்ணி கொடுங்கன்னு கேட்குறாங்க. அப்போ நம்ம தானே ரெடி பண்ணி கொடுக்குறோம். ஸோ அந்த மாதிரி வந்து டெக்னாலஜி டைப் தான். அதனால் எல்லாத்துக்கும் நம்ம வந்து அப்படி தான் இது பண்ணணும்னு ஒன்றும் அவசியம் இல்லை, சரிங்களா? ஸோ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கூட சேர்த்து நிறையா மில்கிங் மிஷின்ஸை வந்து பண்ணிகிட்ருக்கோம். இதுதான் நம்ம கம்பெனி தான் ஸ்டார்டிங்கில் மில்கிங் மிஷினில் ஒரு மேனுவல் மில்கிங் மிஷின் ஆரம்பித்து இன்றைக்கி இந்த அளவுக்கு வந்து டெவலப் பண்ணி இன்றைக்கி வந்து ஒரு மாதத்துக்கு ஒரு நூறு இரநூறு மிஷினுக்கு மேலேயே கொடுக்கக்கூடிய லெவலுக்கு நம்ம வளர்ந்துருக்குறோம். இது காரணம் முழுக்க முழுக்க ஃபார்மர்ஸ் தான், அவங்க கொடுத்த ஃபீட்பேக்கு, அவங்க சொல்லிவிட்ட கஸ்டமர்ஸ், இவங்கெல்லாம் தான் இங்கே வந்து வாங்க ஆரம்பிச்சிருக்காங்க. இதை தாண்டி இந்த மாதிரி வீடியோ பதிவில் பார்க்குற நண்பர்கள், ஸோ இவங்க நிறைய பேருக்கு சொல்கிறாங்க, வேறு நிறையா வந்து பார்க்குறாங்க. எனக்கு தெரிஞ்சு நிறைய ஐடியில் ஒர்க் பண்ணுற பசங்களை இங்கே வந்து பார்த்துட்டு போய் ஊரில் சொல்லி அவங்க மூலியமாக வந்து வாங்குறவங்க இன்றைக்கி நிறைய பேர் இருக்காங்க. பாருங்கள், manual milking machine hand operator type, இது மொத மொதல் நாங்கள் லான்ச் பண்ண மாடல். பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் கம்மியாக தான் விலை கொடுத்துட்ருக்கோம், எட்டாயிரரூவாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். இந்த மாடல் ஒரு மாடு வச்சிருக்கக்கூடிய விவசாயிகள் வாங்கி யூஸ் பண்ணுற மாதிரி கொடுத்துட்ருக்கோம். அடுத்தது அதுலேயே வந்து மோட்டர் ஆப்ரேட்டர் டைப்பு, இதை வந்து பதினாலாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். பதினாலாயிரம் ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா இந்தியாவில் எங்கேயுமே மிஷின் கிடைக்காது. ஆட்டோமேட்டிக் மிஷின் எட்டாயிரம் ரூபாய்க்கு எங்கேயாவது மிஷின் கிடைக்குமானா கிடைக்காது. நீங்கள் இந்தியா பூரா செக் பண்ணி பாருங்களேன், எட்டாயிரம் ரூபாய்க்கு மிஷின்னா மேனுவல் மில்கிங் மிஷின் அது நமக்கு பிராண்டாக தான் இருக்கும். ஆன்லைனில் போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க, வேறு எந்த பிராண்டில் வேணால் செக் பண்ணுங்கள், எல்லாத்துலேயும் எங்கள்கிட்ட தான் வாங்கி வாங்கி அவங்க ஸ்டிக்கர் ஒட்டி விற்றுட்டு இருக்காங்க. ஏன்னா நான் தானே இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கேன். எங்கிட்ட மட்டும் இந்த மாடல் பார்த்துக்கோங்க, இந்த மாடல் அப்படியே இருக்கும், எல்லா இடத்துலையுமே இருக்கும்.
என்ன சின்ன டிசைன் ஏதாவது ஸ்டாண்ட் டிசைன் மாற்றி கொடுக்க சொன்னால் மாற்றி கொடுப்பேன், அவ்வளோதான் என்னை பொறுத்த வரைக்கும். நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்ம பிராண்டை தாண்டி நிறைய பிராண்டிங்க்கும் நாங்கள் நிறைய வால்யூம் ஆர்டர் இருந்துன்னா பண்ணி கொடுக்குறோம். ஸோ அது மாதிரி ஆன்லைன் கம்பெனிஸ் ஒரு ரெண்டு மூணு கம்பெனிஸ்க்கு பண்ணி கொடுக்குறோம். அவங்க சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இதுக்கு தாண்டி பார்த்தீங்கன்னா மினி ஹண்ட்ரட் மில்கிங் மிஷின்ஸ் வந்து பண்ணுறோம். நம்ம மில்கிங் மிஷினை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய சிறப்பம்சம் என்னென்னா, பல்சேட்டர் டைப்பை பொறுத்த வரைக்கும் full stainless steel body, full silicon material, ஃபுல்லாக எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெட்டலில் இருக்கும். இப்போ வந்து நிறைய கம்பெனிஸ் என்ன பண்ணுவாங்கன்னா காஸ்ட் கட்டிங் பண்ணுறதுக்காக பிளாஸ்டிக்கில் போடுறது. முதல்ல பிளாஸ்டிக் மாடலை சொல்லி விளம்பரம் பண்ணுறது, வந்ததுக்கப்புறம் கஸ்டமர் வந்ததுக்கப்புறம் பிளாஸ்டிக் மாடலை கொடுக்குறது, அதுக்கப்புறம் அந்த கஸ்டமரை கன்வின்ஸ் பண்ணி நல்ல மாடலை வாங்க வைக்கிறது. ஸோ அதெல்லாம் நம்மகிட்ட கிடையாதுங்க. இருந்தால் குவாலிட்டியாக பொருள் இருக்கும், இல்லைன்னா விசன் அக்ரோவில் இருக்காது. ரெண்டே ஆப்ஷன் தான் நம்மளை பொறுத்த வரைக்கும். பத்து மிஷின் விற்றாலும் நச்சுன்னு விற்கணும், அவ்வளோதான். கரெக்டான மிஷினை கொடுக்கணும். வாங்கிட்டு போயிட்டு ஒரு பிரச்சனையில் எடுத்துகிட்டு வந்துட்டு திருப்பி திருப்பி அதுக்கு மாற்றி கொடுத்துட்டு திருப்பி சர்வீஸ் பண்ணி அதில் ஒரு லாபம் பார்க்குறது, இது சில கம்பெனிஸ்லாம் பண்ணுவாங்க. அது மாதிரி இந்த டிரான்ஸ்போர்ட் காஸ்ட்டு நிறைய கோயம்புத்தூரில் கூடிய ஏகப்பட்ட கம்பெனிஸ் நான் பார்த்துட்டேன். அவங்க இது யாருக்குமே வந்து எங்கேயுமே சர்வீஸுங்கிறதே கிடையாது. அப்போ வந்து தயாரிக்க வேண்டியது அனுப்ப வேண்டியது, தயாரிக்க வேண்டியது அனுப்ப வேண்டியது. மக்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வேகம், ஒரு மைண்ட் செட் என்னென்னா, ஓகே கோயம்புத்தூர்னா நல்லாயிருக்கும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் போகிறாங்க பாவம். ஸோ அவங்கள வந்து ஏமாத்துறாங்க, அவ்வளோதான் இன்றைக்கி நடந்துகிட்ருக்கு. ஸோ நம்மளும் கோயம்புத்தூரில் இருக்கிறோம், கோயம்புத்தூர்லேயும் ஆஃபீஸ் வச்சுருக்கோம். ஸோ அதுக்காக நம்ம எல்லாருமே அந்த மாதிரி பண்ணுறாங்கன்னு சொல்ல மாட்டேன். குறிப்பிட்டவங்க நல்ல குவாலிட்டியாக கொடுக்குறவங்களும் இருக்காங்க. அது நேரத்தில் நிறைய குவாலிட்டி அன்குவாலிட்டியாக கொடுக்குறவங்க ரேட்டை போட்டு நிறைய போலிய விளம்பரங்கள் மட்டும் அதிகமாக இருக்குது. விளம்பரங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய கம்பெனிஸை பொறுத்த வரைக்குமே நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்குது. இப்போ நாங்களாக இது இன்ஃபர்மேட்டிவாக கொடுக்குறோன்னா நாங்களாக இதெல்லாம் பண்ணுறோன்னு சொல்லி டி டு சி மார்க்கெட்டை க்ரியேட் பண்ணணும்னு நினைக்கிறோம். வேறெல்லாம் ஒன்றுமே இல்லை. விளம்பரம்னா என்ன, எங்கள் பிராண்டு இல்லை எங்களுடைய கம்பெனி இங்கே இருக்குது, Chennai யில் இருக்குது, Coimbatore இல் இருக்குது, Madurai யில் இருக்குது அப்படின்னா உங்களை மாதிரி பார்க்குறவங்களுக்கு ஓகே ஈஸியாக இருக்குப்பா, பக்கத்துலேயே இருக்குப்பா, போய் பார்த்துக்கலாம். இதுக்காக நீங்கள் கோயம்புத்தூர் ட்ராவல் பண்ணி போக வேண்டியது இருக்காது இல்லையா? ஸோ இதை தான் நாங்கள் வந்து இதில் ஃபோக்கஸ் பண்ணி கொண்டு வரணும்னு நினைக்கிறோம். வேறு எதுவுமே கிடையாதுங்க. இதை தாண்டி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது ஒரு டைரெக்டாக இடைத்தரகர் இல்லாமல் ஒரு தயாரிப்பாளர்கிட்ட வாங்கும்போது நீங்களும் ஒரு ஹாப்பி ஆகுறீங்க, அந்த நேரத்தில் ரேட்டு கம்மியாகவும் வாங்க முடியும். இதே மிஷினை நீங்கள் இப்போ இது ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துங்க. இது வந்து ரேபிட் ஹண்ட்ரடுங்கிற மில்கிங் மிஷின், நார்மலாக ஒரு பத்து மாடு வச்சுக்கக்கூடிய பால் கறக்கக்கூடிய ஒரு மிஷினு. இந்த மிஷினை வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட்டில் ஒரு முப்பத்தி ரெண்டாயிரம், இருபத்தெட்டாயிரம், இருபத்தி ஒம்பதாயிரம் அந்த ரேஞ்சில் விற்பாங்க. இப்போ நான் டேரெக்டாக இடைத்தரகர் இல்லாமல் என்கிட்ட வரும்போது நான் இருபத்தி மூணாயிரூவாய்க்கு கொடுக்க முடியுது. இருபத்தி நாலாயிரூவாய்க்கு கொடுத்துருந்தேன், இப்போ ஆஃபர் இருபத்தி மூணாயிரூவாய்க்கு கொடுக்குறேன். சம்டைம் ஆஃபரில் இருபத்தி ரெண்டாயிரத்துக்கு கொடுக்குறோம். இது அந்தந்த டைமில் இப்போ சம்மர் ஆஃபர் போகுது, இந்த டைம் ஆஃபர் ரேட்டு வந்து பார்த்துக்கோங்க. எங்கள் சேனலை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும். Vsan Agro போய் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா அப்பப்போ நாங்கள் ஆஃபர் போடுவோம். அந்த டைமில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ எப்போ வேணால் நீங்கள் வாங்கலாங்க, அதை பற்றி பிரச்சனை இல்லை. ஆனால் பிராண்டை பார்த்து கரெக்டாக குவாலிட்டி பார்த்து வாங்கிக்கோங்க. நாங்கள் மின்னிங் நேரத்து இல்லை, கிட்டத்தட்ட பத்து பன்னெண்டு வருஷமாக இருக்கிறனால ஃபீல்டில் நமக்கு எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்தாச்சு. ரொம்ப ரிசர்ச் பண்ணி தான் இதெல்லாம் ஒவ்வொருத்தையும் வச்சுருக்கோம். இப்போ இந்த மாடல் ரிலீஸ் பண்ணி அஞ்சு வருஷம் ஆகுதுங்க, இன்றைக்கி வரைக்கும் மாற்றலை. காரணம் என்ன? ஃபார்மர்ஸ் அவங்களுடைய ஹெல்ப், இது சப்போர்ட்டு. ஓகே சார், இந்த மாடல் கரெக்டாக இருக்குது, எனக்கு எஃபிஷியண்ட்டாக இருக்குது, இந்த ரேட்டு பட்ஜெட்டுக்கு இந்த மாடல் ஓகே. அடுத்தது எனக்கு வந்து கரண்ட் இல்லைன்னா பால் கறக்கணும், வீட்டில் வந்து கரண்ட் இல்லை, பிரச்சனை இருக்குது. ப்ளஸ் எனக்கு வந்து ரூரல் ஏரியா, டக்கு டக்குன்னு கரண்ட்டு போயிடும். அப்போ யூபிஎஸ்சில் ஓடுற மாதிரி யூபிஎஸ்சில் ஓடும்.
கரண்ட் இல்லைனாலும் இன்ஜினில் போட்டு இன்ஜினை வச்சு பால் கறந்துக்கலாம். எனக்கு வித் ஸ்ப்ரேயர் வேணுமா, ஸ்ப்ரேயர் அட்டாச் பண்ணி தரேன். வேறு என்ன வேணும் உங்களுக்கு அட்டாச் பண்ணி தரேன். ஸோ அது மாதிரி எல்லாத்தையுமே நான் பண்ணி கொடுக்க முடியும். மாடு டங் கிளீனிங்க்கு மிஷின் வச்சுருக்கேன். டங் கிளீனிங்க்கு தேவையான ஸ்ப்ரேயர் கொடுக்குறோம். எல்லா மிஷினும் நம்ம கொடுக்குறோம். நீங்கள் எப்படி கேட்டாலும் செஞ்சு தர முடியுங்க. உங்களுக்கு இப்போ இரு நூறு மாடு வச்சுருக்கீங்க, எனக்கு அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு மிஷின் வேணும்னா நான் பண்ணி தரேங்க. உங்களுக்கு எப்படி கேட்டாலும் நான் வந்து கஸ்டமைஸ் பண்ணி உங்களுக்கு ரெடி பண்ணி தரது தான் என்னோடய வேலை. ஸோ அது மாதிரியான கம்பெனி தான் நம்ம Vsan Agro. மற்ற எந்த கம்பெனினாலும் பண்ண முடியாது. அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒரு மிஷினை பண்ணிட்டு இதான் வாங்கிட்டு போ, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. நம்ம அப்படி கிடையாது. நம்ம இதுக்காகவே இன்னொரு ரெண்டு மூணு மாடல் கூட வச்சுருக்கோம். மாரத்தான், அதுக்கப்புறம் ஃபிக்ஸ்டு பைப் லைன். ஃபிக்ஸ்டு பைப் லைனை பொறுத்த வரைக்கும் பைப் லைனை போட்டு அப்படியே வந்து கஸ்டமருக்கு வந்து எடுத்து கொடுக்குற மாதிரி பண்ணி கொடுக்குறோம். ஒரு ப்ளம்பிங் டீம் மட்டும் வச்சுட்டு அங்கேயே வந்து மிஷினை வந்து இது பண்ணுற மாதிரி. இப்போ இதெல்லாம் வந்து இன்ஜின்ஸு ரெடியாக இருக்குது. ஸோ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஃபுல்லாக ஸ்டாண்ட்ஸ் தான். இப்போ நீங்கள் உள்ளே பார்த்தீங்களா ரேபிட் ஹண்ட்ரடு இதெல்லாம் வந்து ரெடி பண்ணுறதுக்கு தேவையான ஸ்டாண்ட்ஸ். ஸோ ஸ்டாண்டு முடிஞ்சு அதுக்கப்புறம் ப்ரொடக்ஷன் ஆகிட்டு வெளியே டெலிவரிக்கு ரெடி ஆகும். இதுதான் கான்செப்ட்டு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் மிஷின்ஸில் மேலெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபுல்லாக பக்கெட்ஸு, ஸ்மால் மிஷின்ஸு எல்லாமே நம்ம ஸ்டாக் நிறைய வச்சுருப்போம். ஸோ இந்த ஸ்டாக்ஸ் எல்லாமே வந்து கஸ்டமர் தேவைக்கு தகுந்த மாதிரி ரெடி பண்ணி கொடுக்கக்கூடிய டைப்ஸில் தான் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அதனால் வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்களுக்கு ஒரே ஒரு விஷயம் தான், இந்த மாதிரி கம்பெனிஸு, இந்த மாதிரி மிஷினரிஸ், இந்த மாதிரி இதெல்லாம் வந்துட்டு விலை கம்மியாக இந்த மாதிரி டைரக்ட் டு கஸ்டமர், கஸ்டமருக்கு டைரெக்டாக கிடைக்கிற மாதிரியான ஒரு கம்பெனி வந்து நம்ம ரன் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ எல்லாருமே வந்து வாங்கி கொடுக்கணும் வாங்கி கொடுக்குறவங்க மைண்ட் செட்டில் நிறைய கடைகள் இன்றைக்கி உருவாயிருக்கலாம். ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டில் நாலு கடை இருக்கும். எங்கள்கிட்ட வாங்கி வைக்கிற டீலர்ஸும் நிறைய இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கும் டிஸ்டர்பன்ஸ் இல்லாத மாதிரி நம்ம வந்து பிஸ்னஸ் பண்ணுவோம். ஏன்னா அவங்க விற்கிற ரேட்டுக்கு நம்ம ரேட்டு கொடுப்போம், ரெண்டு ஈக்குவலாக தான் கொடுப்போம். ஸோ அந்தளவுக்கு நம்ம வந்து பெட்டராக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். கஸ்டமருக்கும் வந்து நல்ல ஒரு பெனிஃபிஷரி கொடுக்குறோம், இடைத்தரகர்கள் இல்லாமல் டைரெக்டாக பண்ணும்போது. அதுமாதிரி நம்ம ஒரு ஸ்லாபு வச்சுருக்கோம். இந்த ரேட்டுக்கு மேலே நீ கஸ்டமருக்கு கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி நாங்கள் டீலருக்கே கண்டிஷன் போட்டுருவோம். அந்தளவுக்கு நம்ம வந்து பிஸ்னஸில் ரெடி பண்ணி கொண்டு வந்திருக்கோம். முக்கியமான விஷயம் என்னென்னா ஃபார்மர் சாட்டிஸ்ஃபேக்ஷன். ஃபார்மர்ஸு ஒரு அஃபோர்டபுள் ப்ரைஸில் ஒரு மிஷின் எடுத்துகிட்டு போகணுன்னா அது கண்டிப்பாக Vsan Agro ஒரு பெஸ்ட்டு சொல்யூஷனாக இருக்கும்னு நம்புகிறேன். ஸோ மேலும் இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு வேறு ஏதாவது டவுட்ஸ் இருக்குது, வேறு ஏதாவது கமெண்ட்ஸ் இருக்குது, இல்லை நான் பேசுகிறதுல ஏதாவது தவறுகள் இருந்தாலும் கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் போடலாம். அது மேற்கொண்டு வந்து நீங்கள் நிறைய இந்த பார்க்குறவங்க வந்து ஷேர் பண்ணுங்கள் நிறைய பேருக்கு. தென் வந்து இதுக்கு வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. இந்த சேனல் பிடிச்சிருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இது பண்ணுங்கள், வியூ பண்ணுங்கள். ஸோ எல்லாருக்குமே எல்லோரும் நல்லா இருக்க வாழ்த்துக்கிறேன். நன்றி.